உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பாஸ்கா காலம் 7ஆம் வாரம், இயேசுவின் விண்ணேற்றம், ஞாயிற்றுக்கிழமை. இன்று இயேசுவின் விண்ணேற்பு விழா. இயேசு உயிர்த்த பின் 40 நாட்கள் மீண்டும் உலகிலேயே இருந்து அவ்வப்போது ஆங்காங்கே தோன்றி காட்சி அளித்தார். இந்த உயிர்த்த இயேசுவின் காட்சிகள் இயேசு உயிர்த்து விட்டார், மீண்டும் தொடர்ந்து வாழ்கிறார் என்ற மாபெரும் உண்மைக்கு அடையாளங்களாகவும் சான்றுகளாகவும் விளங்கின. இப்படிப்பட்ட சான்றுகளும் அடையாளங்களும் 40 நாட்கள் நீடித்தன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது கவனிக்கத்தக்கது. இயேசுவின் பாலைவன தவம் 40 நாட்கள் நீடித்தது. இஸ்ராயேல் மக்களின் பாலைவன வாழ்வு 40 ஆண்டுகள் நீடித்தது. இந்த முழுமைத்தான் உயிர்த்த இயேசுவின் மண்ணக வாழ்விலும் உள்ளது. இயேசு தான் விண்ணகம் செல்லும் முன் தூய ஆவியை அனுப்பப் போவதாக வாக்களித்து செல்கிறார். தன்னுடைய உதவி ஆவியானவரின் வழியாக என்றுமே தொடரும் என்று வாக்குறுதி தந்துவிட்டு இயேசு செல்கிறார். இயேசுவின் விண்ணேற்பு நிகழ்ச்சி சுருக்கமாக விவரிக்கப்பட்டிருந்தாலும் அதில் பல ஆழ்ந்த கருத்துகள் உள்ளன. மேகம் அவரை மேலே எடுத்து சென்றதாக வாசிக்கிறோம். விவிலிய பாரம்பரியத்தில் மேகம் என்பது இறை மாட்சியை குறிக்கும் சொல். கடவுள் மோயிசனை சந்தித்து சீனாய் மலையில் உடன்படிக்கை செய்து கொண்டபோது அங்கே மேகம் வந்து தங்கியதாக வாசிக்கிறோம். விடுதலை பயணம் இயல் 19 இறைவாக்கியங்கள் 16. ஏன் 40 ஆண்டுகள் விடுதலை பயணத்தில் இஸ்ராயேல் மக்களை பகலில் ஒரு மேகமும் இரவில் நெருப்புத்தூணும் வழி நடத்தினவே. விடுதலை பயணம் இயல் 13 இறைவாக்கியம் 21 மற்றும் இயல் 14 இறைவாக்கியம் 19. இயேசு உருமாறியது போது கூட மேகம் அவரை மூடிக்கொண்டது. மத்தேயு இயல் 17 இறைவாக்கியம் 5, மார்க்கு இயல் 9 இறைவாக்கியம் 9, லூக்கா இயல் 9 இறைவாக்கியம் 34. அது மட்டுமல்ல, இயேசு மீண்டும் இரண்டாம் முறை திரும்பி வரும்போது தான் மேகங்களில் வரப்போவதாகவும் அவரே கூறியுள்ளார். மத்தேயு இயல் 25 இறைவாக்கியம் 64, மார்க்கு இயல் 14 இறைவாக்கியம் 63. ஆகவே இயேசுவின் விண்ணேற்பு ஒரு வகையில் அவர் உயிர்ப்பில் பெற்ற மகிமையின் முழுமையே ஆகும். இயேசு விண்ணேற்பு அடைந்த பின் தந்தையின் வலது பக்கத்தில் தன் முழு வல்லமையோடும் வீற்றிருக்கிறார் என்ற கருத்து விவிலியத்தில் பரவலாக காணப்படுகிறது. இதுவும் இயேசுவின் மாட்சிக்கும் வல்லமைக்கும் ஒரு அடையாளம். திருப்பாடல் 110 இறைவசனம் 11, திருத்தூதர் பணி இயல் 3 இறைவாக்கியம் 34, ரோமையர் இயல் 8 இறைவாக்கியம் 34, 1 பேதுரு இயல் 3 இறைவாக்கியம் 22, எபிரேயர் இயல் 1 இறைவாக்கியம் 3, மீண்டும் இயல் 8 1, மீண்டும் இயல் 10 இறைவாக்கியம் 12. அவர் மகத்துவமிக்கவரது அரியணையில் வலப்புறத்திலே வானத்தில் அமர்ந்துள்ளார். எபிரேயர் இயல் 8 இறைவாக்கியம் 1 என்ற சொற்கள் பரம தந்தை அனைத்தையும் அவருக்கு அடிபணிய செய்து அனைத்திற்கு மேலாக அவரை திரு அவைக்கு தலையாய் ஏற்படுத்தினார் என்ற உண்மையை உணர்த்துகின்றன. இயேசு விண்ணேறி சென்றபோது சீடர்கள் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்ததாகவும், அப்போது வானத்தூதர் விண்ணகம் சென்ற இயேசு மீண்டும் வருவார் என்று ஆறுதல் கூறியதாகவும் வாசிக்கின்றோம். திருத்தூதர் பணி இயல் 1 இறைவாக்கியம் 11.
இயேசு விண்ணேற்பையும் அவரது இரண்டாம் வருகையையும் தொடர்புபடுத்தி கூறப்பட்டுள்ளது. இது ஓர் ஆழ்ந்த இறையியல் கருத்து. இயேசு விண்ணகம் சென்றார். அவருடைய சீடர்களும் உலகெங்கும் செல்ல வேண்டும் என்று கட்டளை கொடுத்துவிட்டே சென்றார். இயேசுவின் பணி முடிந்தது. திரு அவையின் பணி துவங்கிவிட்டது. மத்தேயு இயல் 29 இறைவாக்கியம் 17, மார்க்கு இயல் 16 இறைவாக்கியம் 5, லூக்கா 20:17, லூக்கா இயல் 24 இறைவாக்கியம் 47, திருத்தூதர் பணி இயல் 1 இறைவாக்கியம் 8. சீடர்கள் சென்று போதிக்க வேண்டும், நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அதன் பிறகுதான் இயேசு வருவார். இயேசுவின் வருகைக்காக நாம் தயாரிக்க வேண்டும் என்றால் நற்செய்தியை போதிக்க வேண்டும். இரண்டாம் வாசகம் எபேசியர் இயல் 1 இறைவாக்கியம் 17 முதல் 23 முடிய. கிறிஸ்தவ அழைப்பை பற்றியும் பவுலடியார் சில ஆழ்ந்த கருத்துக்களை தெரிவிக்கிறார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கடவுளும் மாட்சிமை மிக்க தந்தையுமானவர் இறை ஆவியை உங்களுக்கு கொடுப்பாராக என்ற வாழ்த்துரையுடன் இரண்டாம் வாசகம் அமைகிறது. இத்தேவ ஆவியே நம் கிறிஸ்துவ அழைப்பின் அருமை பெருமைகளை நமக்கு உணர்த்தி நம் அகக்கண்களுக்கு ஒளி தருபவர். இந்த தேவ ஆவி இயேசு கிறிஸ்துவின் பேராற்றலே. தூய ஆவி எந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்தவனின் வாழ்வில் செயல்பட வேண்டும் என்பதை பவுலடியார் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அவரே நம் துணையாளர், நமக்கு அனைத்தையும் அறிவுறுத்துகிறவர். யோவான் இயல் 16 இறைவாக்கியம் 26. அவரே உண்மையின் ஆவியானவர். யோவான் இயல் 16 இறைவாக்கியம் 26. இயேசு கிறிஸ்துவின் ஆற்றலாம் இந்த தூய ஆவியால் நாம் இயக்கப்பட்டால்தான் கடவுளின் மக்கள் என்ற உன்னத நிலையை நாம் அடைகிறோம். அப்பா தந்தாய் என்று உரிமையோடு கடவுளை அழைக்கும் தகுதியும் பெறுகிறோம்.
கிறிஸ்தவ அழைப்பின் மேன்மையை பற்றி சொல்லும்போது பவுலடியார் அதை மூன்று கூறுகளாக பிரித்து உரைக்கிறார். முதலாவதாக, கிறிஸ்துவ அழைப்பு நமக்கு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறது. வாழ்க்கையை இயேசுவின் பெயரால் ஏற்கும் உறுதியான உள்ளமும் வாழ்க்கை பயன் நமக்கு கிடைக்கும் என்ற உள் உணர்வும் தான் அந்த நம்பிக்கை. இரண்டாவதாக, கிறிஸ்தவ அழைப்பிற்கென்று ஒரு தனிப்பட்ட உரிமை பேறு உள்ளது. அது வளமிக்கது. இந்த வளமிக்க உரிமை பேறு இயேசு கிறிஸ்துவின் அரசில் பங்கு கொள்ளக்கூடிய தகுதியே ஆகும். இத்தகுதியை நாம் திருமுழுக்கால் பெறுகிறோம். மூன்றாவதாக, கிறிஸ்துவ அழைப்பிலே பெருமைமிக்க வல்லமையும் நமக்கு வழித்துணையாக உள்ளது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நாம் கொண்டுள்ள நம்பிக்கையே இந்த வல்லமை. அவர் அனைத்திற்கும் மேலானவர், அவரால் அனைத்தும் முடியும் என்ற பற்றுறுதி நமக்குள்ள அனைத்து வல்லமைகளிலும் சிறப்பான வல்லமையாகும். இயேசு கிறிஸ்துவின் மீது நமக்குள்ள ஆழ்ந்த நம்பிக்கையே நமது வல்லமை என்பதற்கு காரணங்கள் தருகிறார் பவுலடியார். இயேசு இனி பாடுகளாலும் மரணத்தாலும் ஆட்கொள்ள மாட்டார். அவர் உலகில் வாழ்ந்தபோது அவர் அனுபவித்த மனித பலவீனங்கள், எதிர்ப்புகள் போன்றவை இனி அவரிடம் இல்லை. மாறாக உயிர்த்த அவர் விண்ணுலகில் மாட்சியுடன் தந்தையின் வலப்புறத்தில் அமர்ந்துள்ளார். அவரது மாட்சி நிலையானது, நமக்கு வல்லமை தரக்கூடியது. இயேசு அடைந்துள்ள வெற்றி நிலை அனைத்து வானதூதர் நிலைக்கும் மேலானது. யூத மரபுபடி ஆழ்கடல், பூவுலகம், விண்ணுலகம் போன்ற மூன்று உலகங்களிலும் இயேசுவை போன்ற சிறந்தவர் இல்லை. அனைத்திற்கும் அவரே தலைவர். இன்று குறிப்பாக அவர் பெயரை திருமுழுக்கு பெற்று ஒரு கூட்டமாக விளங்கும் திரு அவைக்கு அவரே தலைவர்.
பவுலடியாரின் தலைசிறந்த போதனைகளில் ஒன்று அவர் திரு அவையை இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றுபடுத்தும் உயர்ந்த குறிக்கோள்தான், உயர்ந்த கருத்துதான். திரு அவையை துன்புறுத்தி வந்த பவுலடியார் தமஸ்கு செல்லும் வழியிலே மனம் திரும்பி, ஆண்டவரே நீர் யார் என்று கேட்டார். நீ துன்புறுத்தும் இயேசுதான் நான் என்று இயேசு பதிலளித்தார். இப்பதிலில் இயேசுவும் திரு அவையும் ஒன்றாகிவிட்டதை உணர்கிறோம். திரு அவையின் உறுப்பினராம் நாம் பெற்றுள்ள மாட்சிமைத்தான் என்ன? நற்செய்தி மார்க்கு இயல் 16 இறைவாக்கியங்கள் 15 முதல் 20 முடிய. மார்க்கு நற்செய்திப்படி உயிர்த்த இயேசுவின் இறுதி சொற்களும் அவரது விண்ணேற்றமும் சீடர்களின் சாட்சிய பணியும் இன்றைய வாசகமாய் அமைகின்றன. உயிர்த்த ஆண்டவரின் பணி. விண்ணகம் சென்ற ஆண்டவர் மண்ணகத்தை தவிக்க விட்டுவிடவில்லை. அன்று ஒரு குறுகிய வட்டாரத்தை பாலஸ்தீனம் விட்டு சென்றார். இன்று உலகனைத்தோடும் தொடர்பு கொண்டு வாழ்கிறார். கடவுளின் வலப்பக்கத்தில் அமர்ந்தார். மார்க்கு இயல் 16 இறைவாக்கியம் 19 என்பதன் பொருள், இறைவனின் திருத்தூயகத்தில் இறைப்பணி ஆற்றுபவராய் இருக்கிறார். எபிரேயர் இயல் 8 இறைவாக்கியம் 1 முதல் 2 முடிய. தம் வழியாக கடவுளை அணுகி செல்வோரை முற்றும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே வாழ்கிறார். எபிரேயர் இயல் 7 இறைவாக்கியம் 25 என்பதாகும். எனவே இயேசு விண்ணகம் சென்றது நமக்காக, நமக்கு தந்தையிடம் பரிந்து பேசுவதற்காக. பரம தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். 1 யோவான் இயல் 2 இறைவாக்கியங்கள் 1 முதல் 2 முடிய என்ற ஆழ்ந்த நம்பிக்கையை நம்மில் எழுப்ப வேண்டும் இன்றைய விண்ணேற்பு விழா. விண்ணகத்தில் மட்டுமன்று மண்ணகத்திலும் அவர் பணி தொடர்கிறது. எங்கெல்லாம் நற்செய்தி போதிக்கப்படுகிறதோ நற்செய்தி மதிப்பீடுகள் வாழ்க்கைப்படுத்தப்படுகின்றதோ அங்கெல்லாம் அவரே செயலாற்றி வருகிறார். மார்க்கு 16 இறைவாக்கியம் 20. அவர் பெயருக்கென்று ஒரு தனி சக்தி உண்டு. அவர் பெயரை இறைஞ்சி வேண்டுவோர், அவர் பெயரிலே நம்பிக்கை வைப்போர் தம் பாவங்களிலிருந்து மீட்படைவர். மத்தேயு இயல் 1 இறைவாக்கியம் 21. வெள்ளியோ பொன்னோ என்னிடமில்லை, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட. திருத்தூதர் பணி 3:6 என்று கூறிய பேதுருவின் செயல் இயேசுவின் சொற்களை பன்மைப்படுத்துகின்றன. இன்று நம்மிடையே இயேசுவின் சொற்கள் பொய்த்து விடவில்லை என்பதற்கு சாட்சியங்கள் தேட வேண்டியதில்லை. எனவே விண்ணெழுந்த இயேசு மண்ணக மக்களோடு நெருங்கிய உறவு கொண்டிருக்கிறார் என்பதை ஆழ்ந்து நம்புவோம். அந்த நம்பிக்கை நம்மை வழி நடத்துவதாக. சீடர்களின் பணி. தலைவர் இட்ட பணியை தலைமேற்கொண்டு செயலாற்றுகின்றனர் சீடர். உலகெங்கும் போய் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள். மார்க்கு இயல் 16 இறைவாக்கியம் 15 என்கிறார் தலைவர். சீடர்களும் புறப்பட்டு போய் எங்கும் தூது உரைத்தனர். மார்க்கு இயல் 16 இறைவாக்கியம் 20. ஆவியாரால் தூண்டப்பட்ட திருத்தூதர்கள் துன்பத் துயரங்களை தூசி என கருதி உயிரையே ஒரு பொருட்டாக எண்ணாது உலகெல்லாம் சென்று நற்செய்தி போதித்த வரலாறு நாம் அறியாததன்று. அன்று ஆவியாரின் உதவியால் அவர்கள் விதைத்த வித்தின் பலன்தான் நாம் எல்லாம். முதல் சீடர்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி நமக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. நான் பெற்ற பேறு பெருக இவ்வையகம் என்ற முறையிலே நற்செய்தி செல்வத்தை நாம் பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோமா? தாம் இன்புறுவது உலகின்புற கண்டு காம் ஒருவர் கற்றறிந்தார் என்பது நாம் பெற்ற பிறர்க்கரிய பேரான இயேசுவை நாம் பிறருக்கு அளிக்க வேண்டும் என்று கூறுவது போன்றில்லையா? நற்செய்தியை நானிலம் முழுவதும் பரப்ப நாம் என்ன செய்கின்றோம்? நாம் நேரடியாக நற்செய்தி பணி செய்ய இயலாவிடில் அப்பணியில் ஈடுபட்டுள்ளோருக்கு உபத்திரவமாய் இல்லாது உதவி அளிப்போராய் இருக்கிறோமா?
விண்ணகம் எழுந்து சென்ற நம் ஆண்டவரின் உடனிருப்பு நம்மோடு இருக்க நாளும் ஜெபிப்போம். ஆமேன்.